அரசாங்கத்திடம் பாரிய நிதியை கையளித்த புலம்பெயர் ஈழத்தமிழ் தொழிலதிபர். யாழ் கொழும்பு தொடருந்து சேவை குறித்து வெளியான அறிவிப்பு. டி ஐ என் இலக்கம் கட்டாயம். வாகன உரிமையாளர்களுக்கு முக்கிய அறிவிப்பு.
முந்தலத்தில் கோர விபத்து, மூன்று பேர் பலி.
பிரதமர் பதவி தொடர்பில் ஹரடியின் தீர்மானம். ஜேவிபியின் உயர்பீடத்தின் முக்கிய அறிவிப்பு.
ஈரான் அரசாங்கத்திற்கு எதிரான மக்களின் போராட்டம் இப்போது ஒரு பெரும் இரத்தக் களரியாக மாறியிருக்கிறது.
டிட்வா தாக்கத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் சேதமடைந்த பகுதிகளை மீள கட்டியெழுப்பவும் இலங்கை அரசாங்கத்தால் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள இலங்கையை மீளமைக்கும் நிதி திட்டத்துக்கு லண்டன் வாழ் தொழிலதிபர் ஒருவர் பத்து மில்லியன் ரூபாயை நன்கொடையாக வழங்கியுள்ளார். இங்கிலாந்தில் இயங்கும் நகையகம் ஒன்றின் உரிமையாளரும் மற்றும் யாழின் வர்த்தகருமான வேலுப்பிள்ளை சிவசுந்தரம் என்பவரே இந்த நிதியுதவியை வழங்கியுள்ளார். இந்த நிலையில் இயற்கை பேரழிவால் பாதிக்கப்பட்ட பகுதிகளின் மறுசீரமைப்பு பணிகளுக்கு வலு சேர்க்கும் வகையில் பத்து மில்லியன் ரூபாய்க்கான காசோலையை சிவசுந்தரம் நேற்று ஜனாதிபதியின் செயலாளர் நந்திகா சனத் குமன் நாயக்கவிடம் உத்தியோகபூர்வமாக கையளித்துள்ளார். அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மனிதாபிமான அடிப்படையில் உதவும் நோக்கில் இந்த நிதி வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு தொடருந்து மார்க்கத்திற்கான தொடருந்து சேவைகள் குறித்து போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அறிவிப்பு ஒன்றை விடுத்துள்ளார். அதன்படி கொழும்பு கோட்டை தொடருந்து நிலையத்திலிருந்து பயணிக்கும் தொடருந்துகள் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி முதல் மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரை மகவ சந்தி வரை மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். குருநாகல் மகவ சந்தி மற்றும் அனுராதபுரம் தொடருந்து நிலையங்களுக்கு இடையிலான புனரமைப்பு நடவடிக்கை காரணமாக குறித்த மார்க்கத்தினூடான தொடருந்து சேவை இடைநிறுத்தப்பட உள்ளதாக தெரிவித்துள்ளார். எனினும் அனுராதபுரம் மற்றும் காங்கேசன்துறைக்கு இடையிலான தொடருந்து சேவைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட உள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை இந்திய அரசாங்கத்தினால் கிடைக்கப்பெற்ற ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர் மானிய உதவிகள் மூலம் டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் சேதமடைந்த தொடருந்து மார்க்கங்களை புனரமைக்கும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வாகனங்களின் உரிமையை மாற்றும் போது வரி செலுத்துவோர் அடையாள இலக்கம் எனப்படும் டி ஐ என் இலக்கம் தற்போது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதற்கான சட்ட நடைமுறைகள் கடந்த ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயங்களை மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். இதுவரை காலமும் புதிய வாகனங்களை மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் பதிவு செய்வதற்கு மாத்திரமே டி ஐ என் இலக்கம் கட்டாயமாக்கப்பட்டிருந்தது. எனினும் இந்த ஆண்டு முதல் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட வாகனங்களின் உரிமையை மாற்றும் போதும் அது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிள்கள், கையுளவு இயந்திரங்கள், டிராக்டர்கள் மற்றும் முச்சக்கர வண்டிகள் தவிர்த்த ஏனைய அனைத்து மோட்டார் வாகனங்களுக்கும் இது பொருந்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாகன பதிவு அல்லது உரிமை மாற்றத்தின் போது புதிய உரிமையாளரின் தேசிய அடையாள அட்டை இலக்கம் மற்றும் டி ஐ என் இலக்கம் ஆகியவற்றை மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் தரவு அமைப்பில் உள்ளீடு செய்தல் வேண்டும். இந்த சட்டத்தை இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே அமல்படுத்த திட்டமிடப்பட்டிருந்த போதிலும் பல சந்தர்ப்பங்களில் அது ஒத்திவைக்கப்பட்டதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
புத்தளம் கொழும்பு பிரதான வீதியில் முந்தலம் பகுதியில் இடம்பெற்ற ஒரு கோர விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். கொழும்பு பிரதான வீதியில் முந்தலம் பகுதியில் கார் ஒன்றும் வேன் ஒன்றும் நேருக்கு நேர் மோதி இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தின் போது காரில் பயணித்த இரண்டு பெண்கள் மற்றும் ஒரு ஆண் என மொத்தம் மூவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மோதிய வேகத்தில் இரண்டு வாகனங்களும் கடுமையாக சேதமடைந்துள்ளன. இந்த விபத்தில் மேலும் பலர் காயமடைந்துள்ள நிலையில் ஒருவர் மிகவும் கவலைக்கிடமான நிலையில் சிலாபம் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். காயமடைந்த ஏனையோருக்கு முந்தலம் மற்றும் அருகில் உள்ள வைத்தியசாலைகளில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. சம்பவம் குறித்து முந்தலம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். வாகன ஓட்டிகள் அனைவரும் இவ்வாறான பிரதான வீதிகளில் பயணிக்கும் போது மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்குள் பிரதமர் பதவியில் எப்போதும் மாற்றம் மேற்கொள்ளப்பட மாட்டாது என்று மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். கல்வி அமைச்சராகவும் பிரதமராகவும் ஹரிணி அமரசூரிய எவ்வித தவறும் செய்யவில்லை. எனவே பிரதமர் மற்றும் கல்வி அமைச்சின் பதவிகளில் மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற பிரசாரம் அடிப்படையற்றது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வார இறுதி பத்திரிகையொன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தற்போது சர்ச்சைக்குரிய விடயமாக இருக்கும் கல்வி மறுசீரமைப்பு திட்டம் தொடர்பான விடயங்கள் குறித்து முறையான விசாரணைகள் நடத்தப்படும். இதன்போது தவறு எங்கே நடந்தது என்பது கண்டறியப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் பிரதமரை பதவியிலிருந்து நீக்குவதற்கு எதிர்க்கட்சிகள் கனவு காண்கின்றன. ஹரிணி அமரசூரிய எதிர்க்கட்சிகளுக்கு சவாலாக இருப்பதால் அவரை குறிவைத்து எதிர்க்கட்சிகள் காய் நகர்த்துகின்றனர். அத்துடன் பிரதமர் பதவியிலிருந்து ஹரிணி விலகுவதற்கு தயாராகி வருவதாக பரவி வரும் வதந்திகள் முற்றிலும் பொய்யானது என்றும் டில்வின் சில்வா குறிப்பிட்டுள்ளார்.
ஈரான் அரசாங்கத்திற்கு எதிரான மக்களின் போராட்டம் இப்போது ஒரு பெரும் இரத்த களரியாக மாறியிருக்கிறது. இன்று காலை நிலவரப்படி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஐநூறு ஐ தாண்டியுள்ளது என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக இளைஞர்கள் குறிவைக்கப்படுகிறார்களா? அமெரிக்கா மற்றும் ஈரானுக்கு இடையிலான நேரடி மோதல் வெடிக்குமா? ஈரானில் கடந்த இரண்டு வாரங்களாக தொடர்ந்து நடைபெற்று வரும் போராட்டத்தில் இதுவரை நானூற்று தொன்னூறு போராட்டக்காரர்களும் நாற்பத்தெட்டு பாதுகாப்பு படையினரும் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தெஹ்ரானில் உள்ள மருத்துவமனை வட்டாரங்கள் பிபிசிக்கு வழங்கியுள்ள தகவலின்படி உயிரிழந்தவர்களில் பெரும்பாலானோர் இருபது முதல் இருபத்தைந்து வயதுக்குட்பட்ட இளைஞர்கள். இவர்கள் அனைவரும் தலை அல்லது மார்பு பகுதியில் சுடப்பட்டு உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகிறது. போராட்டம் நடைபெறும் பகுதிகளில் உள்ள மருத்துவமனைகள் காயமடைந்தவர்களாலும் உயிரிழந்தவர்களின் உடல்களாலும் நிரம்பி வழிகின்றன. சில மருத்துவமனைகளின் பிணவரைகள் ஏற்கனவே முழுமையாக நிரம்பிவிட்டதாகவும் அடிப்படை சிகிச்சைகளை வழங்கக்கூட போதுமான நேரம் இல்லை என்றும் வைத்தியசாலை ஊழியர்கள் கதறுகின்றனர். இதற்கிடையில் போராட்டக்காரர்களை ஒருங்கிணைப்பதை தடுக்க நாடு முழுவதும் இணைய சேவை முடக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் தற்போது சர்வதேச அரசியல் சூடுபிடித்துள்ளது. ஈரானிய மக்களின் போராட்டத்திற்கு அமெரிக்கா உதவ தயாராக இருப்பதாக அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இதற்கு ஈரான் கடும் பதிலடி கொடுத்துள்ளது. அமெரிக்கா ஒருவேளை ஈரானை தாக்க முயன்றால் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் பிராந்திய தளங்கள் மீது பாரிய தாக்குதல் நடத்தப்படும் என ஈரான் பகிரங்கமாக எச்சரித்துள்ளது. இது ஒரு பிராந்திய போராக மாறுமா என்ற அச்சம் உலக நாடுகளிடையே எழுந்துள்ளது.